வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய நாயக்கர் மக்கள் அத்தியாயம் முப்பத்தி மூணு. கணவன் தன் நடத்தை மீது சந்தேகம் கொண்டு விட்டான், அதனால்தான் தன்னை பிறந்தகத்தில் கொண்டு சேர்த்து விட்டான் என்ற உண்மையான நிலைமையை அறிந்து கொண்ட தி தினத்திலிருந்து சித்ராவின் மன அமைதி குலைந்தது. சிந்தையில் கூட ஒரு பாவத்தையும் எண்ணாத தன் மீது சுமத்தப்பட்டிருந்த அபாண்டமான பழியை எண்ணும் பொழுதெல்லாம் அவள் துக்கமும் அவமானமும் தாளாது குமுறி அழுதாள். பாட்டி தந்தை இருவரும் எவ்வளவு தேறுதல் கூறினாலும் சமாதானமடையாது தன் மீது ஏற்பட்டிருந்த பழி சொல்லை நினைத்து அடிக்கடி கண்ணீர் வடித்த வண்ணம் இருந்தாள். நாயக்கர் பாஸ்கரனை சந்தித்து மனஸ்தாபத்தை தீர்த்து வைக்க நாகேந்திரம் புறப்பட போகிறார் என்ற செய்தியை அறிந்த சித்ரா அதற்கு மேலும் வாழாயிருக்க விரும்பவில்லை. கணவனது மனஸ்தாபத்திற்கு தான் எவ்வளவு தூரம் பொறுப்பாளி என்ற உண்மையை தந்தையிடம் கூறிவிடுவதுதான் சிறந்து சிறந்தது என்ற முடிவுக்கு வந்தாள். ஒரு நாள் காலை தந்தையிடம் எல்லாவற்றையும் விவரமாக கூறிவிட்டாள். கல்யாணத்திற்கு முன்பு ஓர் இரவு அவர்கள் வீட்டில் நடந்த அமர்க்களத்தில் உண்மையில் நடந்தது என்ன என்பதையும், பிறகு குடும்பம் வைக்க நாகேந்திரம் சென்றதும் ரேவதி கூறியதை கேட்டு மனம் கலங்கி தான் கணவனிடம் நடந்து கொண்ட தவறான முறையையும் ஒளிக்காது கூறினாள். தந்தையிடம் எல்லாவற்றையும் சொல்லி முடித்ததும் அவள் மனம் ஓரளவு ஓரளவிற்கு நிம்மதி அடைந்தது. மகள் கூறிய சங்கதிகளை கேட்ட நாயக்கர் பிரமித்தே போனார். தம்பதிகளுக்குள் ஏற்பட்டிருந்த சமா மனஸ்தாபம் தாம் நினைத்தது போன்று மிகவும் எளிதல்ல, பல சிக்கல்கள் கொண்ட பெரும் பிரச்சனை என்பதை உணர்ந்ததும் அவரது திகைப்பு பெரும் கவலையாக மாறியது. பாஸ்கரனை சந்தித்து என்ன வினவுவது, எப்படி இந்த சிக்கலை நிவர்த்தி செய்வது என்று முன்கூட்டியே தீர ஆலோசித்துதான் நாகேந்திரம் செல்ல வேண்டும் என்று முடிவுக்கு வந்தார். இதையெல்லாம் தாமே யோசித்து மூளையை குழப்பிக் கொள்வதை விட நண்பர் டாக்டர் ஐயாவையும் கலந்து ஆலோசிப்பது நலமாக இருக்கும் என்று எண்ணி அப்படியே செயலுற்றார். குடும்பத்தில் நெருங்கிய நண்பரான டாக்டர் சுவாமிநாதையருக்கு நாயக்கர் வீட்டில் அவ்வப்பொழுது நடக்கும் ஒவ்வொரு காரியமும் தெரிந்துதான் இருந்தது. ச சில சங்கதிகளை நாயக்கர் சொல்ல அவர் அறிந்து கொண்டிருந்தார். சிலவற்றை தமது ஊகத்திலேயே உணர்ந்து கொண்டிருந்தார். அன்று மாலை தன்னை சந்தித்து பேச வந்த நாயக்கர் மூச்சு விடாது கூறி முடித்த சங்கதிகள் அனைத்தையும் கேட்ட டாக்டர் சுவாமிநாத ஐயர் ஆச்சரியத்தில் ஆழ்ந்து போனார். சிந்தனை மிக்கவராக நாற்காலியில் நிமிர்ந்து உட்கார்ந்த அவர் சில நிமிஷங்கள் வரை பேசவே இல்லை. எல்லாவற்றையும் கூறி முடித்த நாயக்கர், இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கின்றன, பாஸ்கரனிடம் இது சம்மந்தமாக எப்படி பேச்சை ஆரம்பிப்பது என்றே எனக்கு புரியவில்லை. டாக்டர் சுவாமி, நீங்கள் தான் யோசித்து எனக்கு ஒரு உபாயம் சொல்லித்தர வேண்டும் என்று நீண்டதொரு பெருமூச்சு விட்டார். டாக்டர் சுவாமிநாதையர் ஆலோசனையுடன் தமது வழுக்கை தலையை செல்லமாக சிறிது நேரம் தடவிக்கொண்டு மௌனமாக இருந்தார். பிறகு ஏதோ முடிவுக்கு வந்தவர் போல், நீங்கள் கூறிய சங்கதிகள் அனைத்தையும் கேட்ட பிறகு எனக்கு ஒரு விஷயத்தை குறித்து மிக்க வியப்பாக ஏற்படுகிறது. பாஸ்கரன், சித்ரா, ரேவதி, பாலசுந்தரம் இந்த நான்கு பேர்களும் கூறியவை ஒன்றுக்கொன்று சம்பந்தமில்லாமல் இருக்கின்றன. ஒவ்வொருவரும் வேண்டுமென்றே பொய் பேசியிருக்கிறார்கள். இவர்கள் எல்லோரும் ஏன் இப்படி பொய் சொல்ல வேண்டும் என்று யோசித்து பார்த்தால் என்று முடிக்காது நிறுத்திவிட்டு மீண்டும் ஆலோசனையுடன் மௌனம் சாதித்தார். ஆமாம் சுவாமி, எனக்கும் இவர்களுடைய முரணான பேச்சு சந்தேகத்தையும் மனக்குழப்பத்தையும் உண்டாக்கிவிட்டு இருக்கிறது என்றார் நாயக்கர் பதிலுக்கு. சித்ரா பொய் சொன்னதற்கு காரணம் இருக்கிறது. சித்தி கேட்டுக்கொண்டதனால்தான் அன்றிரவு அப்படி பதில் அளித்ததாக ஒப்புக்கொண்டிருக்கிறாள். பாலசுந்தரம் பொய் சொன்னதற்கும் நாம் காரணத்தை யூகிக்க முடிகிறது. மனைவியை தனியே பாஸ்கரன் இரவில் சந்தித்ததைக் கண்டு சந்தேகித்து கூக்குரலிட்டுவிட்டு பிறகு நிலைமையை சமாளிக்க ஏதோ பொய் சொல்லி மழுப்பி விட்டிருக்கிறார். பாஸ்கரனும் ரேவதியும் கூறிய பொய்களுக்கு காரணம் என்னவாக இருக்கும்? ரேவதி கூறியபடி பாஸ்கரன் அன்று இரவு முறை தவறி நடந்து கொண்டானா? அல்லது வேண்டுமென்றே ரேவதி அவன் மீது பழியை சுமத்தினாளா? அபாண்டமாக பாஸ்கரன் மீது ஒரு குற்றத்தை சுமத்த ரேவதிக்கு அவ்வளவு துவேஷம் ஏன்? அதற்கு காரணம் அவள் சித்ராவிடம் கூறியபடி ஒரு காலத்தில் பாஸ்கரன் அவளை காதலித்து முடிவில் ஏமாற்றம் அடைந்து போனது வாஸ்தவமா? ஏமாற்றத்தினால் ஏற்பட்ட துவேஷத்தினால் அவள் மீது வஞ்சம் தீர்த்து கொள்ளவே அன்று இரவு அவன் தாறுமாறாக நடந்து கொண்டானா? பாஸ்கரனை பார்த்தால் அப்படியெல்லாம் நடந்து கொள்கிறவன் போல் தெரியவில்லை. ஒரு சமயம் இவ்வளவும் ரேவதியின் கற்பனையான குற்றச்சாட்டாகவும் க குற்றச்சாட்டாகவும் இருக்கலாம் அல்லவா? பாஸ்கரன் ரேவதியை காதலித்து ஏமாற்றம் அடைந்தான் என்று இராமல் ரேவதி பாஸ்கரன் மீது காதல் கொண்டு தோல்வி அடைந்தவள் என்று வைத்துக்கொள்வோம். அவளது ஏமாற்றம் வெறுப்பாக மாறியிருக்கலாம். தன்னை மணக்க வேண்டிய அவன் வேறு ஒரு பெண்ணை மணந்து சுகமாக வாழ்வதை பார்க்க சகிக்காது அவள் பொறாமை கொண்டிருக்கலாம் என்று யூகிக்க இடமிருக்கிறது. ரேவதியை பற்றி எனக்கு அதிகம் ஒன்றும் தெரியாது. கல்யாணத்தின் பொழுது உங்கள் வீட்டில் அந்த அம்மாளை இரண்டு முறைகள் பார்த்திருக்கிறேன். அபரிமிதமான அவளுடைய அழகிற்கு பின்னால் கொடுமை ஒளிந்து கொண்டிருப்பது போல எனக்கு அப்பொழுது ஒரு பிரமை ஏற்பட்டது. உண்மையே நாயக்கரே, நன்றாக யோசித்து பார்த்துவிட்டு தான் சொல்கிறேன். எனக்கென்னவோ பாஸ்கரன் குற்றமற்றவன் என்றுதான் தோன்றுகிறது. எந்த கோணத்திலிருந்து ஆராய்ந்தாலும் என் சந்தேகம் ரேவதியிடம்தான் கடைசியாக வந்து நிலைக்கிறது என்று நீண்டதொரு பிரசங்கம் செய்துவிட்டு நிறுத்தினார் டாக்டர் சுவாமிநாத ஐயர். எல்லாவற்றையும் கேட்டு வந்த நாயக்கர் வியப்பும் வியப்பும் கோபமும் தாளாமல், சரி, அப்படியேதான் என்றாலும் அந்த அபத்தமான கடிதத்திற்கு என்ன காரணம் சொல்வீர்கள் என்று கேட்டார். கடிதமா என்று கேட்ட டாக்டர் மெல்ல விவரித்தார். நாயக்கரே, அந்த கடிதம் தங்க வேலனால் எழுதப்பட்டதாக நீர் நம்புகிறீரா? நான் நம்பவில்லை. அவ்வளவு தூரம் கடிதத்தை சாமர்த்தியமாக எழுத அவனுக்கு படிப்பு போதாது. பிறருடைய உதவியால் அதை செய்திருக்கலாம் என்று எண்ணுவதற்கும் இல்லை. இத்தகைய ஒரு தந்திரம் அந்த அசட்டு பையனின் மூளையில் உதயமாகியிருக்கவே முடியாது. ஆகவே இந்த கடிதம் தங்கவேலன் எழுதவில்லை. இந்த ஊரில் உங்களுக்கு வேண்டாதவர்கள் பலர் இருக்கிறார்கள். அவர்களில் எவரேனும் எழுதியிருக்கலாம். அல்லது என்று முடிப்பதற்குள் பதற்றத்துடன் குறுக்கிட்ட நாயக்கர், ரேவதி எழுதியிருப்பாள் என்று நினைக்கிறீர்களா என்று ஆச்சரியமாக வினவினார். ஆமாம், அப்படியும் இருக்கலாம். ஏனென்றால் அன்றிரவு நடந்த கலாட்டாவின் பொழுது தங்கவேலனும் உங்கள் வீட்டில் ஓடி வந்து மறைந்து மறைந்து கொண்டிருந்த சங்கதி வெளியில் இருப்பவர்களுக்கு தெரிய சந்தர்ப்பம் இல்லை. வேண்டுமென்றே ரேவதி பாஸ்கரனின் மனத்தை கலைக்க இப்படி ஒரு கடிதம் எழுதி போட்டிருக்கலாம். எனக்கென்னவோ அப்படித்தான் தோன்றுகிறது என்றார் சுவாமிநாதையர். ஒன்றுமறியாத பச்சை குழந்தை என் சித்ரா. அவள் மீது அடாப்பழியை போட நாங்கள் அந்த அம்மாளுக்கு என்ன கொடுமை செய்து விட்டோம்? இது சுத்த அநியாயம் என்று கோபத்துடன் பதட்டமாக கேட்டார் நாயக்கர். அவருக்கு அது சமயம் தமது தம்பி மனைவியின் மீது எழுந்த கோபம் கொஞ்சம் நஞ்சமல்ல. நாயக்கரே, நீங்கள் ஒன்றும் செய்யவில்லை. பாஸ்கர் தான் சித்ராவை மணக்காது வேறு ஒரு பெண்ணை மணந்து கொண்டிருந்தாலும் சந்தர்ப்பம் கிட்டுமாயின் ரேவதி இதே மாதிரி அங்கும் நடந்து கொண்டிருப்பாள். இதில் யாரையும் குற்றம் சாட்டி பயன் இல்லை. மனிதர்களுக்கு ஏற்படும் உணர்ச்சிகளின் போக்கு சில சமயம் நம்ப முடியாதபடியெல்லாம் விசித்திரமான தோற்றத்தை எடுத்துக்கொள்கிறது. காதல் வெறுப்பாக மாறி வெறுப்பு சில சமயங்களில் கொலையில் கூட வந்து முடிவதை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். தனக்கு கிட்டாத ஒன்று உலகில் உலகிலே நிலவி கொண்டிருப்பதை காண செய்யாத சகியாதவள் ரேவதி என்று நான் நினைக்கிறேன். நாயக்கரே, உண்மையை சொன்னால் நீங்கள் பதட்டமடைய மாட்டீர்கள் என்று நினைக்கிறேன். ரேவதியிடம் ஏதோ ஒரு கொடுமை மறைந்து நிற்கிறது என்று எனக்கு பிரமிப்பு உண்டாயிற்றே. இப்பொழுது அது எனக்கு விளங்குகிறது. ரேவதி என்னும் அழகிய பெண்மணி துவேஷம் கொண்டால் கொலைக்கு கூட அஞ்ச மாட்டாள் என்றார் டாக்டர். சுவாமிநாதையர் கடைசியாக கூறிய மொழிகள் நாயக்கரை திடுக்கிட வைத்தன. உங்கள் ஆலோசனையை கேட்டு நடக்க உத்தேசித்து வந்த எனக்கு இந்த செய்தி மிக்க குழப்பத்தை உண்டாக்குகிறதே. என்னால் இதையெல்லாம் நம்ப முடியவில்லையே என்று ஆயாசத்துடன் கேட்டார். நாயக்கரின் தோள் மீது சுவாமிநாதையர் தமது கரத்தை அன்புடன் வைத்து மிகவும் சாந்தமான குரலில் பேசலுற்றார். நண்பரே, ரேவதியை பற்றி எனது அபிப்பிராயத்தை எடுத்து சொன்னேன். இதை கேட்டு நீங்கள் கலக்கமடைய வேண்டாம். அந்த அம்மாளிடம் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே நடந்து கொள்வது நலம். அவளுடைய விரோதம் காரியத்தை கெடுத்துவிடும் எச்சரிக்கவே இவ்வளவு விவரித்தேன். பாஸ்கரனை சந்திக்கும் முன் நீங்கள் உங்கள் தம்பி மனைவியிடம் கொஞ்சம் பேச்சு கொடுத்து இந்த மனஸ்தாபத்தை பற்றி அவர்களுடைய அபிப்பிராயம் என்ன என்று அறிந்து கொள்ள வேண்டும். சித்ராவிடமிருந்து நீங்கள் எல்லாம் அறிந்து கொண்டதா கொண்டதாக காட்டிக்கொள்ளாது சாமர்த்தியமாக பேச வேண்டும். ரேவதி இந்த மனஸ்தாபத்தை பற்றி என்ன நினைக்கிறாள் என்பது மட்டும் எனக்கு தெரிந்தால் இந்த குழப்பத்திற்கு குற்றவாளி யார் என்பதை ஒரு நொடியில் கண்டுபிடித்து சொல்லிவிடுவேன் என்றார். அதை கேட்ட நாயக்கர் ஆவலுடன், நாளை நான் நான் நாளை இரவு நாகேந்திரம் செல்லப் போகிறேன். நீங்கள் கூறியபடி ரேவதியிடம் மெல்ல பேச்சு கொடுத்து அந்த அம்மாள் என்ன சொல்கிறாள் என்பதை தெரிந்து உங்களுக்கு விரைவாக அங்கிருந்தபடியே எழுதுகிறேன். அதற்கு நீங்கள் எழுதும் பதிலை கொண்டு மேலே என்ன செய்வது என்று தீர்மானிக்கிறேன் என்றார். ஆமாம் நாயக்கரே, கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில் ஏற்பட்டிருக்கும் இந்த தகராறை தீர்த்து வைப்பதில் நீங்கள் அவசரப்படாது பொறுமையாக இருந்து செய்வதுதான் நல்லது. நாகேந்திரம் சென்றதும் உடனே கல் கல்கத்தாவுக்கு புறப்பட உங்கள் தம்பியை துரிதப்படுத்தாமல் ரேவதி அம்மாளிடம் பேச்சு கொடுத்து விஷயத்தை கிரகிக்க முயற்சி செய்யுங்கள். பிறகு பார்ப்போம். ஆனால் ஒன்று நண்பரே, நீங்கள் அதை அதைரியப்பட வேண்டாம். முடிவில் வெற்றி நமக்கு தான் என்று நிச்சயமாக நீங்கள் நம்பலாம் என்று கூறிவிட்டு புன்வரு புன்முறுவலித்தார் சுவாமிநாதையர். நண்பருடைய தேர்தல் மொழிகளில் மன அமைதி அடைந்த நாயக்கர் அதற்கு பின் பொதுவாக ஊர் விஷயங்களை கொஞ்ச நேரம் பேசிக்கொண்டிருந்துவிட்டு முடிவில் விடை பெற்று கொண்டு தமது இல்லத்திற்கு ஏகினார். மகளுடைய வாழ்க்கையை சீர்படுத்தும் நிமித்தம் நேரடியாக புறப்பட்டு வந்திருந்த நாயக்கரை கண்டதும் ரேவதிக்கு இனம் விளங்காத ஒரு திகில் ஏற்பட்டுவிட்டது. இந்த பட்டிக்காட்டு மனிதனைக் கண்டு நான் ஏன் கலங்க வேண்டும் என்று அடிக்கொரு தடவை அவள் தன்னை சமாதானப்படுத்தி கொண்டாலும் மைத்துனரின் கூரிய பார்வை அவளது மேனியை கிளியில் நடுங்க வைத்தது. மைத்துனர் வீட்டிற்குள் வந்து சில மணி நேரமே தான் சென்று இருந்தது. எனினும் அவளுக்கு ஒரு யுகம் போல் அவரது வருகை மிகவும் பாரமாக தோன்றியது. அழையாத விருந்தாளியாக வந்திருந்த நாயக்கரையும் அவரை கண்டதும் பல்லை காட்டி கொண்டு தம்மை மறந்து குழைந்து உபசரித்த பாலசுந்தரத்தையும் தனது மனதிற்குள்ளே சபித்து கொண்டு என்ன செய்வதென்று புரியாது பங்களாவை சுற்றி வந்து கொண்டிருந்தாள். நாலைந்து தினங்களுக்கு பிறகு கல்கத்தாவிற்கு போனால் போதும் என்று தமையன் கூறியதும் பாலசுந்தரத்திற்கு நிம்மதி ஏற்பட்டது. அதற்குள் தமது சொந்த அலுவல்களை அலுவல்களை முடித்து கொண்டு விடலாம். பிறகு ஓய்வா ஓய்வாக இருக்கையில் அண்ணனுடன் கல்கத்தாவிற்கு செல்லலாம் என்று திட்டமிட்ட அவர் அன்று மாலை மிகவும் திருப்தியுடன் தமது ஆபீஸிற்கு கிளம்பி சென்று விட்டார். மாடியிலே தனது அறைக்குள்ளேயே அடைந்து கிடந்த அலுத்து போனாள் ரேவதி. அந்தி சாயும் நேரம். அவசரமாக தன்னை அலங்கரித்து கொண்டு வெளியே புறப்பட கீழே இறங்கி வந்தாள். ஹாலுக்குள் சிந்தனையுடன் உலாவிக் கொண்டிருந்த நாயக்கர் அவளை கண்டதும் நின்றார். உங்களிடம் கொஞ்சம் பேச வேண்டும், அவகாசம் இருக்குமா என்று அவர் திடீரென்று பேசியதை கேட்ட அவள் திடுக்கிட்டு போனாள். என்னிடமா என்று பதிலுக்கு கேட்ட அவளுடைய குரல் அவளுக்கே புதுமையாக ஒலித்தது. ஆமாம், உங்களிடம்தான். பாஸ்கரனை சந்தித்து இந்த விவகாரத்தை தீர்த்து வைக்கும் முன் சில உண்மைகளை நான் அறிந்து கொள்ள விரும்புகிறேன் என்று கூறி முடித்த நாயக்கர் அவளை ஏற இறங்க உற்று கவனித்தார். ரேவதியின் நெஞ்சு திக் திக் என்று அடித்து கொண்டது. கிலியினால் கால்கள் தடுமாறின. அழகு பையை நழுவியபடி பிடியிலிருந்து அவள் கரங்கள் நடுங்கின. ஆனால் கனப்பொழுதில் தனது உணர்ச்சிகளை சாமர்த்தியமாக அடக்கி கொண்டாள். பிறகு நிதானமாக, இந்த தகராறில் எனக்கென்ன சம்பந்தம், புரியவில்லையே என்று மிடுக்காக கேட்டாள். கொஞ்சம் சம்பந்தம் இருப்பதனால் இருப்பதனால் தான் கேட்கிறேன். அன்று ஒரு நாள் இரவு எங்கள் வீட்டில் ஒரு அமர்க்களம் நடந்ததே, அதுதானே கல்யாணத்திற்கு ஆதாரமாக இருந்தது அம்மா. உங்களை மிகவும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். உண்மையில் அன்று இரவு நடந்தது என்ன என்று வினயமாக கேட்டார். குமரி எழுந்த ஆத்திரத்தை கட்டுப்படுத்தும் நிமித்தம் ரேவதி தனது அழகிய உதடுகளை பற்களால் கடித்து கொண்டாள். அன்று இரவு என்ன நடந்ததென்றே அப்பொழுது விவரமாக சொல்லியாயிற்றே என்றாள் எரிச்சல் மேலோங்கிய குரலில். அன்று இரவு நடந்த அமர்க்களத்தில் சித்ரா ஏதோ ஒரு பொய்யை சொன்னாள். பாஸ்கரன் கூட ஒரு பொய்யை சொன்னான் என்று எனக்கு தோன்றியது. உண்மையில் நடந்தது என்ன என்று தெரிந்தால் அதை தொடர்ந்து பாஸ்கரனிடம் எப்படி பேசி மனஸ்தாபத்தை தீர்ப்பது என்று நான் சிந்திக்க முடியும். நீங்கள் நடந்ததை கூற மறுக்கிறீர்கள். உங்கள் இஷ்டம். நான் வற்புறுத்த முடியுமா என்று நாயக்கர் மிகவும் அலுப்பாக பேசினார். ரேவதியின் கோபம் அவளது அழகிய முகத்தை லேசாக சிவக்க செய்தது. திரும்பவும் நான் சொன்னதையே சொல்ல நேரும். அன்று இரவு நாங்கள் கூறியது யாவும் உண்மை. ஆகவே உண்மை என்று சொல்வதற்கு வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் நம்பாது மனதில் ஏதோ சந்தேகத்தை வைத்துக்கொண்டு பண்ணி பண்ணி கேட்பதில் பயன் இல்லை என்றாள் சிறிது உரத்த குரலில். எனக்கு இருப்பது ஒரே பெண் சித்ரா, தாயற்றவள். அந்த குழந்தையை என் கண்ணின் கருமணி போல அன்புடன் வளர்த்து விட்டேன். அவளது துயரம் என் மனதை வெகுவாக பாதிக்கின்றது அம்மா. வயதில் நீங்கள் எனது குழந்தையை போன்றவர்கள். என் சித்ராவிடம் கேட்பது போல் உங்களிடம் நான் கேட்கிறேன். கொஞ்சம் நடந்ததை விவரமாக கூறி என் மனதில் ஏற்பட்டிருக்கும் குழப்பத்தை போக்குங்கள். சித்ரா இங்கு வந்து தங்கியிருந்த அந்த சில நாட்களில் அவளிடம் தாங்கள் கூறிய ரகசியம் என்ன என்று எனக்கு சொல்ல மாட்டீர்களா என்றார் மிகவும் குழைவாக. திடுக்கிட்டு போன ரேவதி, சித்ராவிடம் கூறிய ரகசியமா இது என்ன கதை என்றாள் ஆத்திரத்துடன். நீங்கள் ஏதோ பாஸ்கரனை பற்றி ஒரு ரகசியம் சொன்னீர்களாம். அதனால் சித்ராவிற்கு பாஸ்கரனை பிடிக்காது போய்விட்டதாம். எவ்வளவு கேட்டாலும் அந்த அசட்டு அசட்டு பெண் என்ன ரகசியம் என்று கூற மறுக்கிறாள். அவளை கேட்பதில் பயன் இல்லை என்றுதான் நான் உங்களிடம் அதை பற்றி கேட்டறிய வந்திருக்கிறேன். அது என்ன? பாலசுந்தரம் முன்னிலையில் இந்த கேள்விகளெல்லாம் தங்களிடம் கேட்க எனக்கு விருப்பமில்லை. ஆகவே அவன் வெளியில் செல்லும் வரை காத்திருந்தேன் என்று குறிப்பாக கூறிவிட்டு ஆவலுடன் அவள் முகத்தை பார்த்தார். ரேவதியின் கோபம் உச்ச நிலையை அடைந்து விட்டதனால் அவள் மிக்க துணிச்சலுடன், சித்ராவிடம் ஒரு ரகசியம் நான் சொன்னேனா? அந்த நன்றி கெட்ட பெண் அப்படி ஒரு பொய்யை சொல்லி கொண்டு திரிகின்றாளா? பேஷ் பேஷ், இங்கே சில நாட்கள் வந்து தங்கும்படி உங்கள் பெண்ணை அழைத்து சீராட்டியதற்கு சித்திக்கே நல்ல வெகுமதி கொடுத்து விட்டாள் ஐயா. உங்கள் மருமக பிள்ளை என்னுடன் ஒரு காலத்தில் கலாசாலையில் படித்தவர் என்பதை தவிர அவரை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது. உங்கள் வீட்டு தகராறை பற்றி எனக்கு ஒருவித அக்கறையும் இல்லை. அது உங்கள் சொந்த விஷயம். சித்ரா தனது தவறை மறைக்க என் மீது ஒரு வீண் பழி போட்டிருக்கிறாள் என்றாள் சீற்றத்துடன். நீங்கள் சொன்னதாக அவள் நிச்சயமாக கூறினாள். நீங்கள் என்ன சொன்னீர்கள் என்பதை பாட்டியிடம் மட்டும் சொன்னாள். எனது தாயாரும் அது என்ன என்று கூற மறுக்கிறார்கள். கேட்டால் குடும்பத்தின் கௌரவத்தை பாதிக்கும் விஷயம் உனக்கு தெரிய வேண்டியது அவசியமல்ல என்கிறார்கள். ஆகவேதான் உங்களை மிகவும் வேண்டிக் கொண்டு கேட்கிறேன் என்றார் வற்புறுத்தும் தோரணையில் நாயக்கர். ரொம்ப நன்றாக இருக்கிறது. இந்த பெண் என் மீது போடும் பழி. போனால் போகிறது என்று ஏதோ என்னால் ஆன உதவியை செய்ய போனால் என் மீதே பழி சுமத்துவது வெகு நன்றாகத்தான் இருக்கிறது. உங்கள் பெண்ணை பாஸ்கரன் மனைவியாக ஏற்றுக்கொள்ள விரும்பாத முக்கிய ரகசியம் உங்களுக்கு தெரிந்துதான் இருக்க வேண்டும். தங்கவேலன் என்ற பையனுக்கும் சித்ராவிற்கும் ஏற்பட்டிருந்த பழக்கத்தை அறிந்ததனால் அவளை பாஸ்கரன் வெறுத்திருக்கிறான் என்று இந்த ஊரே பேசிக்கொள்கிறது என்றாள் ஆத்திரம் தாங்காத ரேவதி மிகவும் இகழ்ச்சியாக. தமக்குள் பீறிட்டு கொண்டு எழுந்த கோபத்தை சிரமப்பட்டு அடக்கி கொண்ட நாயக்கர், அம்மா, அதை பற்றி நான் அறிவேன். தங்கவேலன் எழுதியது போல் எவனோ ஒரு போக்கிரி ஒரு கடிதம் அப்படி எழுதிவிட்டிருக்கிறான். தங்கவேலனுக்கு எழுத தெரியாது என்ற ரகசியம் அந்த கடிதம் எழுதிய பிரகஸ்பதிக்கு தெரிந்திருந்தால் வேற எந்த முறையாவது கண்டு கையாண்டிருப்பான். நீங்கள் சித்ராவிடம் என்ன கூறினீர்கள் என்பதை சொல்ல மறுக்கிறீர்கள். ம், உங்கள் இஷ்டம். அதிகம் வற்புறுத்த எனக்கு என்ன உரிமை இருக்கிறது என்று கூறிவிட்டு சரலென்று வெளியே சென்று விட்டார். நெற்றியின் மீது ஆறாக வழிந்தோடிய வியர்வையை கைக்குட்டையினால் அழுத்தி துடைத்து கொண்டே ரேவதி அங்கிருந்த சோஃபா ஒன்றில் சோர்ந்து போய் உட்கார்ந்து கொண்டாள். விவரிக்க முடியாத ஒரு கலக்கத்தில் அவள் மனம் படபடவென்று வெகு நேரம் துடித்து கொண்டிருந்தது.